வீவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் tnpsc Group 4 நியூ சிலபஸில் அலகு 7ல் அகர முதலி பாவலர் பெருஞ்சித்திரனார் தேவநேய பாவாணர் அந்த டாப்பிக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவுட் சோர்ஸில் பார்க்கலாம். தேவநேய பாவாணர் அகர முதலி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். தேவநேய பாவாணர் அவர் பெயர் தேவநேய பாவாணர். பெற்றோர் ஞானமுத்து தேவேந்திரனார், பரிபூரணம் அம்மையார் தான் அவர் உங்களுடைய பெற்றோர்கள். அவர் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கர நாயினார் கோவிலில், சங்கரன் கோவில்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே பிறந்திருக்காரு. அடுத்த உள்ள பெரும்புத்தூரில் பிறந்தவர் தேவநேய பாவாணர் அவர்கள். அவருடைய காலம் பிப்ரவரி, தேவநேய பாவாணருடைய காலம் பிப்ரவரி 7 1902 முதல் ஜனவரி 15 1981 வரை. தேவநேய பாவாணர் வாழ்ந்த காலம் பிப்ரவரி 7 1902 முதல் ஜனவரி 15 1981 வரை. தேவநேய பாவாணர் மிகச்சிறந்த தமிழறிஞராகவும் சொல்லாராய்ச்சி வல்லுநராகவும் இருந்தார். இவர் 40க்கும் மேலான மொழிகளின் சொல் இயல்புகளை கற்று மிக அரிய சிறப்புடன் சொல் ஆராய்ச்சிகளை செய்துள்ளார் தேவநேய பாவாணர் அவர்கள். மறைமலை அடிகளார் வழியில் நின்று தனித்தமிழ் இயக்கத்திற்கு அடிமரமாய் ஆள்வேராய் இருந்த சிறப்பாக உழைத்தவர். மறைமலை அடிகளார் வழியில் நின்று தனித்தமிழ் இயக்கத்திற்கு அடிமரமாய் ஆள்வேராய் இருந்து சிறப்பாக உழைத்தவர் யாருன்னு கேள்வி வந்தா தேவநேய பாவாணர். இவருடைய ஒப்பரிய தமிழ் அறிவும் பன்மொழியியல் அறிவும் கருதி சிறப்பாக மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்று அழைக்கப்பட்டார். தேவநேய பாவாணருக்கு மொழி ஞாயிறு அப்படிங்கிற சிறப்பு பெயர்னால் அழைக்கப்பட்டது ஏன் அப்படின்னா, இவருடைய ஒப்பரிய தமிழறிவும் பன்மொழியியல் அறிவும் அதை கருதி தான், பன்மொழியியல் அறிவும் இவருக்கு இருந்ததுனால தான் இவர் மொழி ஞாயிறு என்று சிறப்பாக தேவநேய பாவாணர் அழைக்கப்பட்டார். தமிழ் உலக மொழிகளில் மூத்ததும் மிக தொன்மையான காலத்திலேயே செம்மையான மொழியாக வடிவம் பெற்றது எனவும் திராவிடத்திற்கு தாயாகவும் ஆரியத்திற்கு மூலமாகவும் விளங்கிய மொழி என வாதிட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். நம்ம தமிழ் மொழியை, தமிழ் உலக மொழிகளில் மூத்தது, மிக தொன்மையான காலத்திலேயே செம்மையான மொழியாகவும் வடிவம் பெற்றது அப்படின்னு எனவும், திராவிடத்திற்கு தாயாகவும் ஆரியத்திற்கு மூலமாகவும் விளங்கிய மொழிதான் தமிழ் மொழின்னு வாதிட்டவர் யாருன்னு கொஸ்டின் கேட்டால் தேவநேய பாவாணர். அவர் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் உள்ளிட்டவைகளுக்கு தன் சொற்கள் பலவற்றை அளித்தது என்று நிறுவியவர் பாவாணர் ஆவார். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் உள்ளிட்டவைகளுக்கு தன் சொற்கள் பலவற்றை அளித்திருக்காரு. அப்படி நிறுவியவர் யாரு அப்படின்னா பாவாணர் அவர்கள் ஆவார். தமிழின் வேர் சொல் வளத்தையும் செழுமையையும் சுட்டிக்காட்டி, தமிழின் வேர் சொல் வளத்தையும் செழுமையையும் சுட்டிக்காட்டி அதன் வளர்ச்சிக்கான வழியையும் அவரின் நூல்களில் வழி உலகிற்கு எடுத்து இயம்பினவர் யாருன்னா தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழின் வேர் சொல் வளத்தையும் செழுமையையும் சுட்டி காட்டியவர், அதன் வளர்ச்சிக்கான வழியையும் அவரின் நூல்களின் வழி உலகத்திற்கு எடுத்து இயம்பினவர் கொடுத்தவர் யாருன்னா தேவநேய பாவாணர் அவர்கள். அவருக்கு விருதுகளும் சிறப்பு பெயர்களும் வழங்கப்பட்டன. என்னன்னு பார்க்கலாம். மதுரை தமிழ் காப்பு கழகம் 12/1/64 அன்று, 64வது வருஷம் அன்று தமிழ் பெருங்காவலர் அப்படிங்கிற விருது வழங்கியிருக்கு. யாருக்குன்னா தேவநேய பாவாணர் அவர்களுக்கு மதுரை தமிழ் காப்பு கழகம் 12/1/64வது வருஷத்தில் தமிழ் பெரும் காவலன் என்ற விருது, காவலர் என்ற விருது தேவநேய பாவாணருக்கு வழங்கியிருக்கு. அப்புறம் குன்றக்குடி அடிகளார் பாரி விழாவில் செந்தமிழ் ஞாயிறு விருது வழங்கினார். தேவநேய பாவாணருக்கு செந்தமிழ் ஞாயிறு விருது வழங்கினவர் யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் அவர்கள்தான். எங்கே வழங்கினாரு அப்படின்னா பாரி விழாவில் தான் இந்த செந்தமிழ் ஞாயிறுங்கிற விருதை தேவநேய பாவாணருக்கு குன்றக்குடி அடிகளார் வழங்கியிருக்காரு. அப்புறம் தமிழக அரசு செந்தமிழ் செல்வர் விருது வழங்கியிருக்கு. தமிழக அரசு செந்தமிழ் செல்வர் விருது யாருக்கு வழங்கியிருக்குன்னா தேவநேய பாவாணர் அவர்களுக்கு. அவர் எழுதிய நூல்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு இசை கலம்பகம், இயற்றமிழ் இலக்கணம், இந்தியால் தமிழ் எவ்வாறு கெடும், ஒப்பியன் மொழி நூல், தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், திராவிடத்தாய், பழந்தமிழ் ஆராய்ச்சி, இசைத்தமிழ் சரித்திரம் ஆகிய நூல்கள் குறிப்பிடத்தக்கவையாக இருக்குது. அப்புறம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அகர முதலினாலே இவர் ரெண்டு பேருடைய பேர் தான் நமக்கு ஞாபகம் வரும், அதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். பெற்றோர் துரைசாமியார், குஞ்சம்மாள். பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய பெற்றோர்கள். பிறந்த ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் தான் பெருஞ்சித்திரனார் பிறந்திருக்காரு. அவருடைய காலம் மார்ச் 10 1933, ஜூன் 11 முதல் ஜூன் 11 1995 வரை.
பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய காலம் மார்ச் 10, 1933 முதல் ஜூன் 11, 1995 வரை. அப்புறம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் பல்துறை அறிஞர்களின் முதன்மையான ஒருவராக இருந்திருக்காரு. யார்? பெருஞ்சித்திரனார் அவர்கள். தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளார், மொழி ஞாயிறு பாவாணர் ஆகியோரின் கொள்கை கற்றவர்களிடம் மற்றவர்களிடமும் பரவ பெருங்காரணமாக விளங்கியவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மறைமலை, அதாவது தனித்தமிழ் தந்தை யாருன்னு தெரியும், மறைமலை அடிகளார். அவரும் மொழி ஞாயிறு இப்போ நம்ம மேலே பார்த்தோம் பாவாணர். இவங்களுடைய கொள்கையை கற்றவர்களிடமும் மற்றவர்களிடமும் பரவ பெருங்காரணமாக விளங்கினவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் ராசமாணிக்கம் என்பதாகும். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் ராசமாணிக்கம் என்பதாகும். பெருஞ்சித்திரனார் தம் தந்தையார் பெயரின் முன்னொட்டை இணைத்து துரை மாணிக்கம் என தொடக்க காலத்தில் அழைக்கப்பெற்றவர். இவருடைய இயற்பெயர் ராஜமாணிக்கம் தான். இது நல்லா நோட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் ராஜமாணிக்கம் தான். ஆனால் தன்னுடைய தந்தையுடைய பெயரை முன்னொட்டாக இருக்கணுங்கிறதுக்காக துரை மாணிக்கம் என தொடக்க காலத்தில் அழைக்கப்பட்டிருக்காரு. துரை மாணிக்கம் அப்படிங்கிறதா மாறியிருக்கு. இவர் தம் நினைவை போற்றும் வண்ணம் சென்னை மேலவாக்கத்தில் பாவலரேறு தமிழ் களம் என்னும் நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. பாவலரேருக்கு நினைவகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா சென்னை மேடவாக்கத்தில் பாவலரேறு தமிழ் களம் என்னும் நினைவகம் அமைந்துள்ளது. எங்கன்னா சென்னை மேடவாக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆரிய பாணரின் அளவிறந்த கொட்டங்கள், இலக்கிய 2, இலக்கியத்துறையில் தமிழ் வளர்ச்சிக்குரிய ஆக்கப்பணிகள், 3 உலகியல் 100, 4 ஐயை அப்படின்னா பாவியம், 5 ஓ ஓ தமிழர்களே, கழுதை அழுத கதை, கொய்யாக்கனி, சாதியொழிப்பு, கொய்யாக்கனி வந்து பாவியம், செயலும் செயல்திறனும், தன்னுணர்வு, திருக்குறள் மெய்ப்பொருளுரை பகுதிகள் 1, 2, 3, 4 இதெல்லாம் இவருடைய நூல்கள். 12 நூலாசிரியம், பாச்சோறு குழந்தை பாடல்கள். பெருஞ்சித்திரனாருடைய குழந்தை பாடல்கள் எது அப்படின்னா பாச்சோறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பாடல்கள் 1, 2, பாவிய கொத்து, பாவேந்தர் பாரதிதாசன், வேண்டும் விடுதலை, இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள்.
அப்புறம் அகரமுதலி. அகரமுதலி அல்லது அகராதி என்பது அகர வரிசைப்படி அட்டவணைப்படுத்தப்பட்ட ஒரு மொழியின் சொற்களையும் அவற்றிற்கான பொருளையும் சில சமயங்களில் அச்சொற்கள் தொடர்பான வேறு பல விவரங்களையும் கொண்டுள்ள நூலை குறிக்குது. எதுனா அகரமுதலி அப்படிங்கிறது என்ன, எதை குறிக்குது அப்படின்னா அகரமுதலி அல்லது அகராதி என்னும் அகர வரிசைப்படி அட்டவணை படுத்தப்பட்ட ஒரு மொழி சொற்களையும் அதற்கான பொருளையும் சில சமயங்களில் அந்த சொல் தொடர்பான வேறு பல விவரங்களையும் கொண்டுள்ள நூலை குறிக்கிறது தான் அகரமுதலி. இது நமக்கு புரிஞ்சிச்சு. அடுத்தது இவ்வாறு தமிழ் சொற்களுக்கான பொருள் மற்றும் விவரங்களை தரும் நூல் தான் தமிழ் அகராதி ஆகும். இதற்கான தமிழ் சொற்களும் அதற்கான பொருள்களுக்குண்டான விவரங்களை தருகிற நூல் தான் தமிழ் அகராதி ஆகும். அகராதி என்ற சொல் அகரம் ஆதி என்ற இரண்டு சொற்களின் சேர்க்கையாலானது. அகரம் கூட்டல் ஆதி அகராதி. அகராதியை பிரிச்சா அகரம் கூட்டல் ஆதி அகராதி. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அகராதி அகர முதலி எனவும் வழங்கப்படுது. அகராதி அகர முதலி இரண்டும் ஒன்று தான். அகராதி அகர முதலி எனவும் வழங்கப்படும். இதன் பெயர் குறிப்பிடுகின்றபடி இந்த நூலிலே சொற்கள் அகர வரிசையில் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த அகராதி என்கின்ற அகர முதலில் சொற்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா அகர வரிசையில் அமைக்கப்பட்டிருக்கும். ஒரே சொல்லில் தொடங்கும் சொற்கள் அவற்றில் இரண்டாவது எழுத்தை கொண்டு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். ஒரே சொற்களில் ஒரே சொல்லில் தான் தொடங்குற சொற்களாக இருக்கும். அந்த அவற்றில் இரண்டாவதாக எழுத்தை கொண்டு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். இதுதான் அகரமுதலி. இவ்வாறே சொல்லின் இறுதி எழுத்து வரை அகர வரிசை பின்பற்றப்படும். இந்த நூலில் இந்த அகர முதலி அகராதி என்கின்ற அகர முதலியில் சொற்கள் எப்படி இறுதி வரை, சொல்லின் இறுதி வரை, எழுத்து வரை, இறுதி எழுத்து வரை அகர வரிசை பின்பற்றப்படும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வரலாறு. தமிழ் அகராதிகள் தோன்றுவதற்கு முன் அகரமுதலியுடைய வரலாறு. தமிழில் அகராதிகள் தோன்றுவதற்கு முன் தமிழ் சொற்களின் பொருள்களை அறிந்து கொள்வதற்கு பயன்பட்டவை நிகண்டுகள் எண்ணப்பட்ட நூல்களாகும். நிகண்டுகள்னா நூல்கள் தான். இதன் மூலமாக தான் அகராதிகள் தோன்றுவதற்கு முன்னாடி தமிழ் சொற்களுக்கு பொருள்கள் எல்லாம் எங்கே எடுத்துக்கிட்டோம், அறிந்து கொண்டோம், பயன்படுத்தினோம் அப்படின்னா நிகண்டுகள் எண்ணப்பட்ட நூல்களில் இருந்து தான் பயன்படுத்தியிருக்காங்க. எப்போன்னா அகராதிகள் தோன்றுவதற்கு முன்பாக.
அப்புறம் நிகண்டுகளிலேயே சொற்கள் பொருள் அடிப்படையிலேயே தெய்வ பெயர்கள், மக்கள் பெயர்கள், மக்கட்பெயர்கள் என தொகுதிகளாக கொடுக்கப்பட்டிருக்கும். இதுவும் செய்யுள் வடிவத்தில் தான் இருந்திருக்கு. நிகண்டுகளை மனப்பாடமாக வைத்திருப்பவர்களுக்கே அன்றி மற்றவர்கள் இவற்றிலிருந்து ஒரு சொல்லுக்கான பொருளை தேடி அறிதல் மிகவும் கடினமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த நிகண்டுகளில் வந்து செய்யுள் வடிவத்தில் இருந்ததுனால அதை மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அர்த்தம் புரிஞ்சதாக இருந்துச்சு. மற்றவங்களெல்லாம் அதை தேடி அறிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நிகண்டுகளில் உள்ள இக்குறைபாடுகளை நீக்கி எல்லோருக்கும் இலகுவாக பயன்படத்தக்க முறையில் சொற்களை ஒழுங்குபடுத்துவதற்காக முயற்சிகள் நடந்து கொண்டு தான் இருந்திருக்கு. அப்புறம் 16ஆம் நூற்றாண்டில் ராவண சித்தர் முதன் முதல் அகர வரிசைப்படி சொற்களை தொகுத்தது ஆக்கிய அகராதி நிகண்டுதான். எனினும் இது செய்யுள் அமைப்பிலே உள்ளது. ஃபஸ்ட்டு 16ஆம் நூற்றாண்டில் தான் ரேவண சித்தர் அப்படிங்கிறவர் முதல் முதல்ல அகர வரிசைப்படி சொற்களை தொகுத்தது ஆக்கிய அகராதி நிகண்டு தான். ஆக்கிய அகராதி நிகண்டு அதன் பேர். அகர வரிசைப்படி சொற்களை தொகுத்தார் 16ஆம் நூற்றாண்டில் ராவேண சித்தர் முதல் முதல்ல. அது பேர் வந்து ஆக்கிய அகராதி நிகண்டு தான். இது வந்து செய்யுள் அமைப்பில் தான் இருந்துச்சு. இதிலே சொற்களின் முதல் எழுத்துகள் மட்டுமே அகர வரிசையில் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நூலில் வந்து சொற்களின் முதல் எழுத்துகள் மட்டும்தான் அகர வரிசையில் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கே அகராதி என்பது ஒரு அடைமொழியாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருந்தது. பின்னர் மேற்கத்திய முறைப்படி அமைத்த முதல் தமிழ் அகராதி சதுரகராதி என்ற பெயரில் தமிழர்களால் வீரமாமுனிவர் என அறியப்படுகிற இத்தாலி நாட்டை சேர்ந்தவராகிய கிறிஸ்துவ மத போதகராக இருந்தவர் தான் வந்து 1732ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் நாள் 21ஆம் நாள் எழுதி முடிக்கப்பட்டது.
நவம்பர்
யாருன்னா வீரமாமுனிவர் தமிழ் அகராதி சதுரகராதி அப்படிங்கிற பெயரில் 1732ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் நாள் எழுதி முடிக்கப்பட்டது. ஆயினும் அது வந்து 1824ஆம் ஆண்டில்தான் சதுரகராதி முழுதும் அச்சிடப்பட்டு வெளிவந்தது. சதுரகராதி தான் முதல் முதல்ல வந்த தமிழ் அகராதி. அதை கொடுத்தவர் வந்து வீரமாமுனிவர். அவர் வந்து இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்துவ மத போதகர். ஆண்டு வந்து 1732ஆம் ஆண்டு நவம்பர் 21 தான் எழுதி முடித்தார். ஆனால் அது வந்து அச்சிடப்பட்டு வெளிவந்தது வந்து 1824 தான் சதுரகராதி முழுவதும் வெளிவந்தது.
அப்புறம் அந்நூலில் இரண்டாம் பகுதி, இந்த முதல் பகுதி தான் வந்தது. அப்புறம் இரண்டாம் பகுதி 1819 தான் எல்லிஸ் என்பவர் அச்சில் வழங்க முனைந்தார். இரண்டாம் பகுதியை 1819 எல்லிஸ் அப்படிங்கிறவர் தான் அச்சில் வழங்க முனைந்திருக்காரு. எந்த ஆண்டுன்னா 1819 இரண்டாம் பகுதியை. திருச்சிற்றம்பல ஐயர் என்பவர் இதனை சீர்திருத்தி உதவினார். இரண்டாம் பகுதியை அச்சில் வழங்க முனைந்தவர் எல்லிஸ் தான் 1819. அதை சீர்படுத்த உதவினவர் யாருன்னா திருச்சிற்றம்பல ஐயர் அவர்கள்தான். அப்புறமா கிபி 1824 சதுரகராதி முழுவதும் சென்னையிலிருந்து கல்லூரியின் இயக்குனர் ரிச்சர்ட் கிளார்க்கின் ஆணைப்படி அச்சேரி வெளியாயிற்று. சதுரகராதி முழுவதும் சென்னை கல்லூரியின் இயக்குனர் ரிச்சர்ட் கிளார்க் ஆணைப்படி தான் வெளியாச்சு, அச்சேரி வெளியானது அவருடைய ஆணைப்படி. யாருடைய ஆணைப்படினா ரிச்சர்ட் கிளார்க் அவருடைய ஆணைப்படி கிபி 1824 முழுவதும் அச்சிடப்பட்டு இயக்குனர் ரிச்சர்ட் கிளார்க் ஆணைப்படி வெளியாயிற்று. தாண்டவராய முதலியாரும் ராமச்சந்திர கவிராயரும் அப்போது அதனை மேற்பார்வையிட்டனர். அதை மேற்பார்வையிட்டவர் யார்? முதல் முதல்ல வந்த சதுரகராதி 1824 வந்த சதுரகராதியை மேற்பார்வையிட்டவர்கள் யார் அப்படின்னா தாண்டவராய முதலியாரும் ராமச்சந்திர கவிராயரும் தான் அப்போது அதனை மேற்பார்வையிட்டனர். வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.